செவ்வாய்க்கிழமை பிறந்திருக்கிறாங்க ஒருத்தவங்க. அப்படி இல்லைன்னா ஜாதகத்துல செவ்வாய் வந்து ரொம்ப பவரா இருக்கிறவங்களுக்கும் இது வந்து பொருந்தும். செவ்வாய் தோஷம் இருக்கா எனக்கு அப்படின்னு சொல்லி சில பேர் வந்து கேட்பாங்க. மேக்சிமம் அப்படி கேட்கறவங்க ஜாதகத்துல செவ்வாய் பவரா தான் இருக்கும். ஸோ அவங்களுக்கும் இது பொருந்தும். ஸோ எப்படி இருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, எக்ஸ்ட்ரீம், எதுலனாலும் எக்ஸ்ட்ரீம். ரொம்ப அன்பு காட்டுறதுலையும் ரொம்ப எக்ஸ்ட்ரீம், கோபப்படுறதுலையும் ரொம்ப எக்ஸ்ட்ரீம். ஸோ இவங்க கிட்ட வந்து எதுக்கும் நீங்க வந்து உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்டுக்கோங்க, யாரும் அவங்க செவ்வாய்க்கிழமையில பிறந்திருந்தாங்க அப்படின்னா அவங்க கிட்ட எதுவுமே நீங்க பார்த்து பேசணும். அப்படியே பாயிண்ட் அவுட் பண்ணுவாங்க, நீ அன்னைக்கு இப்படி சொன்னேல, இனிமே நீ வந்து இப்படிதான் அப்படின்ற மாதிரி. அண்ட் இவங்க கிட்ட வந்து ரொம்ப அதிகமா கோபம் இருக்கும், அதே நேரத்துல குணமும் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. கண்டிப்பா செவ்வாய்க்கிழமையில பிறந்த ஒரு பெண் வந்து வரனா உங்களுக்கு வராங்க அப்படின்னா அவங்கள நீங்க தாராளமா அக்செப்ட் பண்ணிக்கலாம். Because இவங்க கிட்ட வந்து பிடிவாத குணம் ரொம்பவே அதிகமா இருக்கும். என்னங்க பிடிவாதம் பிடிச்ச பொண்ணை போய் கல்யாணம் பண்ண சொல்றீங்க அப்படின்னு நினைக்காதீங்க. பிடிவாதம் அப்படிங்கிறது அவங்களுக்கு பிடிச்ச விஷயத்துல எவ்வளவு தூரம் இருக்கோ, பிடிக்காத விஷயத்துல அதை நோக்கி போக மாட்டாங்க. ஸோ லைஃப் இப்படிதான் இருக்கணும், இதை நம்ம வந்து என்ன கஷ்டப்பட்டாலும் அதுல வந்து வாழ்வாங்களே தவிர அதை விட்டுட்டு அந்த பேக் அடிக்கிறது வந்து அவங்க கிட்ட இருக்காது. ரொம்ப அதிகம் இப்போ சில நேரங்கள்ல வந்து இப்ப நீங்களே ரொம்ப டயர்டா இல்லப்பா இது முடியாது அப்படின்ற ஒரு லெவலுக்கு வருவீங்க. ஆனா செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்க உங்களுடைய ஃப்ரெண்டாவோ பார்ட்னராவோ இருந்தாங்கன்னா உங்களை நல்லா மோட்டிவேட் பண்ணி அந்த விஷயத்த நீங்க வந்து அச்சீவ் பண்ணாம உங்களை வந்து ஓய விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லலாம்.